வணக்கம். போரின் கடவுளின் கிரகமான செவ்வாய் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் மணிக்கு கும்ப ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். வேத ஜோதிடத்தில் நவகிரகங்களில் செவ்வாய்க்கு போர்வீரன் மற்றும் தளபதி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது மற்றும் இயற்கையால் கடுமையான கிரகமாக கருதப்படுகிறது. செவ்வாய் கிரகம் கும்ப ராசியில் செல்வதால் மக்களின் வாழ்வில் நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகள் பற்றிய தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். செவ்வாய் அதன் மூல முக்கோண ராசியான மேஷத்தில் இருந்தால் சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் செவ்வாய் அதன் சொந்த ராசியான மேஷம் அல்லது விருச்சிக ராசியில் இருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் ராசிக்கு முதல் மற்றும் எட்டாம் ராசிகளுக்கு அதிபதியாக செவ்வாய் திகழ்வதால் பதவி, அதிகாரம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ளவர்களுக்கு அபரிமிதமான பலன்களை வழங்குகிறார். மேஷ ராசியில் செவ்வாய் முதல் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் ஜாதகக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம், நிதி ஆதாயம், பாராட்டு போன்ற பலன்கள் கிடைக்கும். மேஷ ராசியில் செவ்வாயின் நிலை அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு அல்லது உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு பலன் தரும். எட்டாம் வீட்டின் அதிபதியாக செவ்வாய் எட்டாம் வீட்டில் அமர்வதால் ஜாதகக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். ஆன்மீக முன்னேற்றம் என்று வரும்போது மேஷத்தில் செவ்வாயின் நிலை மிகவும் செல்வாக்கு மிக்கதாக கருதப்படுகிறது. எனவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கும்ப ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி அனைத்து பன்னிரண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் அதை தவிர்ப்பதற்கான எளிய வழிகள் என்ன என்பதையும் இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் இப்போது தெரிந்து கொள்வோம். வேத ஜோதிடத்தில் செவ்வாய் ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. இது தைரியம் மற்றும் ஆற்றலுக்கு பொறுப்பாகும். இது ஒரு உமிழும் கிரகமாகும். இது நிர்வாகத்துடன் தொடர்புடைய கொள்கைகள் மற்றும் செயல்பாடுகளை பிரதிபலிக்கிறது மற்றும் ஒரு நபரின் வாழ்க்கையில் அரச மகத்துவத்தை பிரதிபலிக்கிறது. செவ்வாயின் அருள் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் தன் தொழிலில் வெற்றி பெற முடியாது, வலிமையான மனிதனாக மாற முடியாது. மேஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் நுழையும். இந்த நேரத்தில் பெரிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நல்ல பலன்களைப் பெறலாம். உங்கள் தொழிலில் திருப்தியும் நிதி வாழ்க்கையில் எதிர்பாராத லாபமும் கிடைக்கும் மற்றும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் பணியிடத்தில் பாராட்டு கிடைக்கும். சொந்தத் தொழில் செய்பவர்கள் கும்ப ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது கலவையான பலன்களைப் பெறலாம். அதன் விளைவாக அதிக லாபம் ஈட்ட முடியாமல் போகலாம். வணிகர்கள் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். இது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளையும் பெறலாம்.
அதே சமயம் பந்தயம் தொடர்பான செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் மனைவியுடன் ஒருங்கிணைப்பை பராமரிக்கவும், அன்பில் பரஸ்பர புரிதலையும் மகிழ்ச்சியும் பராமரிக்க ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் ஆற்றலுடன் இருப்பீர்கள் மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்கும். ஆனால் உங்கள் கால்களில் சில வலிகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஏழாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பத்தாம் வீட்டில் நுழையும். நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவழிக்க வேண்டிய வலுவான வாய்ப்பு இருப்பதால் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கலாம். நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தில் இருக்கலாம் மற்றும் வெற்றியை அடைய பல சவால்களை கடக்க வேண்டியிருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்கள் சிலர் அதிக பணம் சம்பாதிக்கவும் தொழில் மேம்படும் என்ற நோக்கத்தில் வேலையை மாற்ற திட்டமிடுவார்கள். இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது மற்றும் குடும்பத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் உறவு துணையுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவில் மகிழ்ச்சி குறையும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் உங்கள் துணையுடன் பரஸ்பர நல்லிணக்கத்தையும் ஒருங்கிணைப்பையும் பேண வேண்டும். கும்பராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் வழக்கமான தியானம் மற்றும் உடற்பயிற்சி பலனளிக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் ஆறாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழையும். இந்த பெயர்ச்சியின் போது தனிப்பட்ட வளர்ச்சியின் அடிப்படையில் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும் மற்றும் சில பயணங்களின் மூலம் நீங்கள் நன்மைகளைப் பெறலாம். நீங்கள் வேலையில் புதிய வாய்ப்புகளைப் பெறுவீர்கள் மற்றும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வியாபாரத்திலும் நல்ல லாபத்தைப் பெறுவீர்கள். உங்கள் வணிகம் தொடர்பாக புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவீர்கள். நிதி ரீதியாக பார்த்தால் கும்ப ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல தொகையை சம்பாதிப்பதோடு பணத்தையும் சேமிக்க முடியும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புரிதல் உணர்வு உருவாகும். அத்தகைய சூழ்நிலையில் முன்பை விட உங்கள் துணை மற்றும் அன்புக்குரியவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் மற்றும் உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு வலுவடையும். இந்த காலகட்டத்தில் மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் பெரிய உடல்நலப் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதில்லை. இருப்பினும் தலைவலி போன்ற சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஐந்தாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் எட்டாம் வீட்டில் நுழையும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் மற்றும் முன்னேற்றம் குறித்து நீங்கள் கவலைப்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் மாற்றங்களை சந்திக்க நேரிடலாம் மற்றும் அதிக செலவுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். தொழில் ரீதியாக உங்கள் வேலையில் நீங்கள் திருப்தி அடையாமல் இருக்கலாம் அல்லது உங்கள் எதிர்பார்ப்புக்கேற்ப பலன் கிடைக்காமல் போகலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம் மற்றும் வணிகத் துறையில் உங்களை நிலைநிறுத்துவது கடினமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கலாம். கும்ப ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது உங்கள் வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் செலவிட முடியாமல் போகலாம். இதன் காரணமாக உங்களுக்கிடையில் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை நீங்கள் ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கால்களில் வலி, கண் தொடர்பான தொற்று போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சிம்மம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஏழாவது வீட்டில் நுழையும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் புதிய சொத்து வாங்கலாம் அல்லது ஏதேனும் ஒரு சொத்தில் லாபம் பெறலாம். உங்கள் உறவு மற்றும் உங்கள் நண்பர்கள் மீது அதிக கவனம் செலுத்தலாம். உங்கள் மனைவியுடனான உறவில் சிக்கல்கள் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியின் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் இழக்க நேரிடும். கும்பராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது நீங்கள் வேலையில் இருந்தால் உங்கள் சகாக்கள் மற்றும் மேலதிகாரிகளிடமிருந்து சவால்கள் மற்றும் வேலை அழுத்தங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நற்பெயரை இழக்க நேரிடலாம் மற்றும் உங்களை கவலையடையச் செய்யலாம். வியாபாரம் செய்யும் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சராசரி லாபத்தை பெறலாம் மற்றும் சில நேரங்களில் நீங்கள் லாபம் மற்றும் நஷ்டம் இரண்டையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த பெயர்ச்சியின் போது பொறுப்புகள் அதிகரிப்பதால் உங்கள் செலவுகள் கூடும். நீங்கள் சம்பாதிக்கும் பணம் உங்களுக்கு போதுமானதாக இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் அதிக கடன் வாங்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவில் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் காணலாம். உங்கள் துணையுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் நோய் எதிர்ப்புச் சக்தியில் சிறிது குறைவு ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் பல உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் மூன்று மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஆறாம் வீட்டில் நுழையும். இதன் விளைவாக உங்கள் வேலையில் உங்கள் கடின முயற்சியால் நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் மீது நீங்கள் ஆதிக்கம் செலுத்தும் நிலையில் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பதன் மூலம் வியாபாரத்தில் வெற்றி பெறுவார்கள் மற்றும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் முழு ஆற்றலுடன் உங்கள் வேலையை முழு உற்சாகத்துடன் முடிப்பீர்கள். உங்களுக்கு நிறைய நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் மற்றும் நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். கும்பராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது உங்களுக்கு நிறைய நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் மற்றும் நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை சாதகமான பலன்களைத் தரும். இந்த காலகட்டத்தில் சளி மற்றும் இருமல் தவிர உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாம் மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் நுழையும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் மற்றும் வளர்ச்சியைப் பற்றி நீங்கள் கவலைப்படலாம். நீங்கள் உங்கள் வேலையில் திருப்தி அடையாமல் இருக்கலாம் மற்றும் திருப்திக்காக வேலைகளை மாற்றுவதை நீங்கள் பரிசீலிக்கலாம். இந்த நேரத்தில் வியாபாரம் செய்பவர் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக லாபம் ஈட்ட முடியாத நிலை உள்ளது மற்றும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் இனிமையைக் காண்பது கடினமாக இருக்கலாம். உங்கள் துணையுடன் நல்ல உறவை பேணுவதற்கான நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். கும்பராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது உங்கள் உடல்நிலை சராசரியாக இருக்கலாம். சளி, கால் வலி போன்றவற்றால் நீங்கள் பாதிக்கப்படலாம். இருப்பினும் நீங்கள் பெரிய உடல்நலப் பிரச்சினைகளை சந்திக்க வேண்டியதில்லை. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் நான்காம் வீட்டில் நுழையும். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் முயற்சிகளில் நல்ல வெற்றியை பெறுவதில்லை. உங்கள் திறமைகளை ஆராய நல்ல வாய்ப்புகள் கிடைக்காமல் போகலாம். நீங்கள் அரசு வேலை அல்லது தனியார் துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை. கும்பராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது நீங்கள் பதவி உயர்வுகள் மற்றும் ஊக்கத்தொகைகளை பெறுவதில் சிரமங்களை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் எதிர்பார்ப்புகள் வீணாகலாம். நீங்கள் வியாபாரம் செய்தால் லாபம் மற்றும் நஷ்டம் இரண்டையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். நிதி பொறுத்தவரை நீங்கள் பணத்தை சேமிக்கவும் பணம் சம்பாதிக்கவும் முடியாத நிலையில் இருக்க வாய்ப்பு உள்ளது. நிதி இழப்பை தவிர்க்க இந்த காலகட்டத்தில் திட்டமிடுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த நபர்கள் தங்கள் துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை தக்கவைக்க தவறிவிடுவார்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் கால்கள் மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்படலாம். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பன்னிரண்டாம் மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் அதிர்ஷ்டம் நன்றாக இருக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு பணியிடத்தில் பதவி மற்றும் சம்பள உயர்வும் கிடைக்கும். இருப்பினும் இந்த நன்மைகளைப் பெறுவதில் சில தாமதங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். வியாபாரம் செய்பவர்கள் இந்த பெயர்ச்சி நல்ல லாபத்தை பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் திறமையை நிரூபிக்கவும் போட்டியாளர்களுடன் போட்டியிடவும் பெரும் ஆற்றலைக் கொண்டிருக்கலாம். நிதி நிலைமையைப் பொறுத்தவரை கும்ப ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போதுமான பணம் சம்பாதித்து அதை சேமிக்கும் நிலையில் தோன்றலாம். வெளிநாட்டில் குடியேறியவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலனளிக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடனான உறவில் இனிமையைப் பேணுவார்கள். ஆரோக்கியத்திற்கு இந்த காலம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் இவர்கள் தந்தையின் உடல் நலத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும்.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நான்காம் மற்றும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். இதன் விளைவாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவதில் நீங்கள் சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் இலக்குகளை அடைவது அவர்களுக்கு எளிதான காரியமாக இருக்காது. உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு உங்களுக்கு சராசரியாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் தகுதியை நிரூபிக்கும் நிலையில் நீங்கள் இல்லாமல் இருக்கலாம். இந்த நேரத்தில் அதிக லாபமோ அல்லது அதிக நஷ்டமோ ஏற்படாது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வியாபாரத்தை நடத்த கடினமாக இருக்கலாம். மகர ராசிக்காரர்களின் பொருளாதார நிலைக்கு பலன் அளிக்காமல் போக வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக இந்த மக்கள் தங்கள் செலவுகளை அதிகரிக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடன் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் உங்களுக்கிடையில் பரஸ்பர புரிதல் மற்றும் ஈகோ போன்ற சூழ்நிலை இருக்கலாம். ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை கும்ப ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்காது. ஏனெனில் கால் வலி, கண்களில் எரியும் உணர்வு மற்றும் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் தொந்தரவு செய்யலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் மூன்றாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் உங்கள் லக்கினம் அதாவது முதல் வீட்டில் நுழையும். இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் சாதகமான முடிவுகளைப் பெறுவீர்கள். தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் வேலையில் வெற்றியையும் உயர் பதவியையும் அடைய முடியும். நீங்கள் உங்கள் தொழிலில் வேகமாக முன்னேறி உச்சத்தை அடைவீர்கள். பதவி உயர்வு போன்றவற்றில் அதிக பலன்களைப் பெறுவீர்கள். கும்ப ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி போது வியாபாரத்தின் அதிர்ஷ்டத்தால் நல்ல லாபத்தைப் பெறுவீர்கள். நிதி ரீதியாக இந்த காலகட்டத்தில் உங்கள் செல்வம் அதிகரிக்கும் மற்றும் பணம் சம்பாதிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் கும்ப ராசிக்காரர்கள் தங்கள் கூட்டாளர்களுடன் நல்ல உறவை பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இருவருக்கும் இடையிலான பரஸ்பர ஒருங்கிணைப்பு சிறப்பாக இருக்கும் மற்றும் உங்கள் உறவை வலுப்படுத்த வேலை செய்யும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் பெரிய உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதில்லை. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கும். இதன் விளைவாக நீங்கள் கலவையான முடிவுகளைப் பெறலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது மற்றும் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்காமல் போகலாம். அதற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். வியாபாரம் செய்யும் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்காது. உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து நீங்கள் கடுமையான போட்டியை எதிர்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளன. கும்ப ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் நிதி நிலைமைக்கு சாதகமாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் போதுமான அளவு பணம் சம்பாதிக்க முடியாமல் போகலாம் அல்லது சேமிப்பதில் வெற்றி பெறாது. உங்கள் காதல் வாழ்க்கையில் கலவையான முடிவுகளைப் பெறலாம். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடன் அன்பான உறவைக் கொண்டிருப்பது கடினமாக இருக்கலாம்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய உடல்நலப் பிரச்சினைகள் இல்லை என்றாலும் கடுமையான குளிர் மற்றும் ஒவ்வாமையால் நீங்கள் பாதிக்கப்படலாம்.